ஃப்ரெண்ட்ஸ், லாஸ்ட் எபிசோடில் ஒருத்தரோட பணம் எப்படி பதினாறு மடங்கு ஆக முடியும், அதே இது எட்டு வருஷம் இன்வெஸ்ட் பண்ணால் இன்னொருத்தர் முப்பது வருஷம் இன்வெஸ்ட் பண்ணி நாலு மடங்கு ஆகுது, இதுக்கு என்ன வித்தியாசம் அப்படின்றது எபிசோடோட கடைசியில் சொல்லியிருந்தேன். யார் பார்க்கலையோ தயவுசெய்து பாருங்கள். இப்போது இந்த எபிசோடில் என்ன சொல்ல போகிறோன்னா, வித்தியாசமான விதமாக விதவிதமான மனிதர்கள் அவங்க எப்படி சம்பாதிக்கிறாங்க, அப்புறம் அடுத்த எபிசோடில் என்ன நம்ம சொல்ல போகிறோன்றதை பற்றி பேச போகிறோம். அதாவது இதில் முக்கியமான ஒரு ரைட்டர்ஸ், ஆத்தர்ஸ் பணம் சம்மந்தமானதில் Robert Kiyosaki Rich Dad poor dad அப்படின்ற புக் எழுதியிருக்காரு. Rich Dad poor டேட்ன்றது ஏழை தந்தை பணக்கார தந்தை அப்படின்றது. அவர் என்ன சொல்கிறாருன்னா, எனக்கு ரெண்டு அப்பா, ஒன்று உண்மையான அப்பா, அவர் பிஹெச்டி வரைக்கும் படிச்சிருந்து நல்ல வேலையில் இருந்தாலும் அவர் ஏழையாக இருந்தார். இன்னொரு ஒரு பணக்கார அப்பா, அவர் என்னென்னா படிக்காமல் இருந்தாலும் பணக்காரராக இருந்தார். இந்த ரெண்டு பேரை சுற்றி அவரோட வாழ்க்கையில் நிஜமாக நடந்தது தான் அவர் இது கொடுத்துருக்கார். அவர் என்ன சொல்கிறாருன்னா, மக்கள் நாலு வகைப்படுவார்கள் சம்பாதிப்பதில். முதல் பார்த்திங்கன்னா எம்ப்ளாயி, வேலை செய்பவர்கள். உங்களையும் என்னையும் போல் நிறைய பேர் இருக்கிறாங்க. இது என்னன்னா அவங்களோட சம்பாத்தியம் எப்படின்னா அவங்களோட ட்ரை டைம், நேரத்தை பணத்திற்காக பரிவர்த்தனை செய்கிறார்கள். அடுத்தது பார்த்திங்கன்னா செல்ஃப் எம்ப்ளாய்டு. இவங்க பார்த்திங்கன்னா ஒரு பெட்டி கடை வச்சுருக்கவங்க, ஒரு டாக்டர், ஒரு இண்டிவிஜுவல் லாயர், அது மாதிரி இருக்கவங்க. அவங்க எப்படின்னா அவங்க அந்த அன்றைக்கி அவங்க போகலன்னா அவங்களுக்கு இன்கம் கிடையாது. எம்ப்ளாயிக்கு வந்து அவங்க பாஸை ந நம்பியிருக்காங்க, அதுக்கு மேலே அவங்களோட ஓனர் நம்பியிருக்காங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் செல்ஃப் எம்ப்ளாய்டு பொறுத்த வரைக்கும் டைரெக்டாக அவங்களோட கஸ்டமரை நம்பியிருக்காங்க. மூணாவது கேட்டகரி பார்த்திங்கன்னா பிஸ்னஸ் ஓனர்ஸ், அதாவது முதலாளிகள். இந்த கேட்டகரியில் தான் நிறைய சம்பாதிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது எல்லோரும் இந்த கேட்டகரிக்கு போயிடலாமா, எல்லோரும் பிஸ்னஸ் பண்ணலாமா அப்படின்னா அப்போது வேலை செய்கிறதுக்கு யார் இருக்கா? அது மட்டும் இல்லாமல் வேலை செய்கிறத பற்றி எனக்கு கவலை இல்லை, நான் பணக்காரன் ஆகணும் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா இதில் ஒரு பெரிய பிரச்சனை என்னென்னா, கம்பெனிகள் ஆரம்பித்து மூன்று அல்லது ஐந்து வருடத்துக்குள் தொண்ணூற்றி ஐந்து சதவீத கம்பெனிகள் மூடப்படுகின்றன. மிச்சம் உள்ள அஞ்சு ச பர்சன்டேஜ் தான் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. அதுவும் எவ்வளோ வருஷம் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றதெல்லாம் நமக்கு தெரியாத விஷயங்கள். ஸோ அதனால் வந்து இதுவும் வந்து ரிஸ்க்கு ஜாஸ்தி. அதனால தான் எல்லோரும் முதலாளி ஆகிறாங்க. கடைசி கேட்டகரி பார்த்தீங்கன்னா இன்வெஸ்டர், முதலீட்டாளர்கள். இப்போ இந்த முதலீட்டாளர்கள் என்னென்னா அவங்களுடைய எக்ஸஸ் பணத்தை முதலீடு செய் செய்பவர்கள். இந்த கேட்டகரி தான் இருக்கிறதுலே சேஃபானது. அவங்களுக்கு ஃப்ளெக்சிபிலிட்டியும் இருக்குது. நம்ம இந்த கேட்டகரிக்கு போகணுன்னா என்ன செய்யணும்? நான் உங்களுடைய லாஸ்ட் எபிசோடில் என்ன சொல்லியிருந்தேன், ஒருத்தர் தன் சம்பாத்தியத்தில் பத்து முதல் முப்பது சதவீதத்தை சேமிக்கணும் அப்படின்றத. இதை வந்து நீங்கள் முதலீட்டாளராக செஞ்சீங்கன்னா அதுக்கு உண்டான பலன்கள் எப்படின்றத நம்ம அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். அடுத்தது இந்த பதினாறு மடங்கு நாலு மடங்குன்னு சொன்னேன்னா இது உலகத்துடைய எட்டாவது அதிசயம். பெஞ்சமின் ஃப்ராங்க்லின் என்னென்னா ஒரு பர்டிகுலர் ஸ்டேட் மேலே அந்த எட்டாவது அதிசயத்தை பண்ணி அதுக்கு பல கோடிகள் வருமானம் வந்ததை ப்ரூவ் பண்ணியிருக்காரு. நம்ம அடுத்த வித்தியாசமான எபிசோடில் சந்திக்கலாம். அதுக்கடுத்த எபிசோட் நீங்கள் எப்படி இன்வெஸ்ட் பண்ணலான்றதை நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். தயவு செய்து இதை நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து இதை இது பண்ண முடியும். முக்கியமாக உங்கள் கோல் ஷீட்டை எழுதுங்க. ஏன்னா கோல் அப்படின்றது வந்து என்னென்னா ஒரு ஃபாரின் யூனிவர்சிட்டியில் ஸ்டடி பண்ணியிருக்காங்க. அதாவது நிறைய பேர் தொண்ணூற்றி ஐந்துலேருந்து தொண்ணூற்றி ஏழு பர்சன்ட் பீப்புளுக்கு கோல் இருக்குது. ஆனால் கிட்டத்தட்ட கோல் எழுதுகிறவங்க ஒரு அஞ்சு சதவீதம் பேர் தான் இருக்கிறாங்க. அந்த மாதிரி எழுதுகிறவங்க தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறாங்க. கோல் எழுதாதவங்க பத்து பதினஞ்சு சதவீதம் தான் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறாங்க. அதனால் தயவுசெய்து உங்கள் கோலை எழுதி ரெடியாக இருங்க. நன்றி நண்பர்களே.